ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பற்றி தெரியுமா பார்க்க போகிறோம்? இட்லி, காலை இட்லி ப்ளஸ் போட்டி Kulambu சாப்பிட்ருவாங்களா? பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்ருவோம் வாங்க. போட்டி நல்லா ஆவி பறக்க இருக்குது. நல்லா டேஸ்டாக இருக்குதுங்க. இட்லி வெயில் உட்காந்துக்கிறதுனால கொஞ்சம் கண்ணில் தண்ணி வருது. இது பார்த்தீங்கன்னா துறப்பு காரம் சூப்பராகுது. நல்லா காரம் சாரமாக இருக்குதுங்க இட்லி.
பார்த்தீங்கன்னா நல்லா காரமாக இருக்குதுங்க. காலையில் அந்த போட்டி குழம்புக்கு அதுக்கும் சாப்பிட்டீங்கன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு செம்ம அருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த போட்டி குழம்புனா பிடிக்குமா? Mutton போட்டி. உங்களுக்கு Mutton போட்டி பிடிச்சா எனக்கு சொல்லுங்க. Mutton போட்டி பிடிக்குமா, இல்லை ஈரல் பிடிக்குமா, இல்லை Mutton கறி பிடிக்குமா? இது வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு டிப்ஸ் ஒன்று தரேன். அது பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. முதல்ல கமெண்ட்ல சொல்லுங்க. என்னன்னாக்கா இது 3 ஈரல் ப்ளஸ் வந்து கறி போட்டி, அப்புறமா தலை, மட்டனோட தலை பிடிக்குமா, கால் பிடிக்குமா, இல்லை Mutton சூப்பு பிடிக்குமா? உங்களுக்கு எது பிடிக்குமோ, எது ரொம்ப அதிகமாக பிடிக்குமோ அது வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ப்போம். ஓகே, சாப்பிட்ருவோம். போட்டி துறப்பு நல்ல டேஸ்ட்டு. ஒரு ஆளு காலி பண்ணிட்டோம். இன்னும் பாதி இட்லி தான் இருக்குது, சாப்பிட்ருவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. சொல்லக்கூடாது, நல்லா காரச்சாரமாக காலையில் சாப்பிட்றதுக்கு இந்த சளி எல்லாம் மொத்தம் வந்துருங்க. கோல்டு இருந்துச்சுன்னா கூட மொத்தம் எடுத்துரும். செம்ம அருமையாக இருக்குது இந்த இட்லி காம்பினேஷனு. இட்லிக்கு இட்லியும் அந்த என்ன சொல்கிறது, இட்லி போட்டி குழம்பு நல்லா காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து இது மாதிரி காலையில் டைமில் போட்டி குழம்பு, கறி குழம்பு எது இது பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா திருப்தியாக இருக்குது சாப்பிட்ட பிறகு. நல்லா ஒரு என்ன உற்சாகம். நீங்களும் சாப்பிட்டு பயனடைங்கள். என்னோட கேள்விக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye friends.